தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம், நீங்கள் ஆமேன் வியாதிப்படாமல், நீங்கள் கடன் படாமல், வறுமையிலே, வறுமைன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது, பண கஷ்டம்னா என்னென்னு தெரியக்கூடாது, குடும்ப பிரச்சனைன்னா என்னென்னு தெரியக்கூடாது, வியாதின்னா என்னென்னு தெரியக்கூடாது. இப்படி ஒரு வாழ்க்கையை தேவன் ஏற்கனவே உங்களுக்கு எனக்கு கிஃப்டாக சொத்தாக வச்சிருக்கிறார். புரியுதுங்களா? பாருங்க, காலையிலே கர்த்தர் என்னோடு உணர்த்தின ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவன் உங்களுக்கும் எனக்கும், இதை கேட்குற உங்களுக்கு காது பாக்கியம் உள்ளது, உங்களுக்கு எனக்கும் அவர் அநேக நன்மைகளை ஏற்படுத்தி ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டார். புரியுதுங்களா? நீங்களும் நானும் இந்த பூமியில் ஐஸ்வர்யவான்களாய் வாழ்வதற்கு, ஐஸ்வர்யத்தில் சம்பூரணமாய் வாழ்வதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் தேவன் உங்கள் பேர்லையும் என் பேர்லையும் ஏற்கனவே ஏற்படுத்தி வச்சுட்டார். சரிங்களா? தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம், நீங்கள் ஆமேன் வியாதிப்படாமல், நீங்கள் கடன் படாமல், வறுமையிலே, வறுமைன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது, பண கஷ்டம்னா என்னென்னு தெரியக்கூடாது, குடும்ப பிரச்சனைன்னா என்னென்னு தெரியக்கூடாது, வியாதின்னா என்னென்னு தெரியக்கூடாது. இப்படி ஒரு வாழ்க்கையை தேவன் ஏற்கனவே உங்களுக்கு எனக்கு கிஃப்டாக சொத்தாக வச்சிருக்கிறார். புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம், அவருடைய வார்த்தை நிமித்தம் அவருக்காக நிற்கும்போது அவருக்காக ஏற்படுகிற பாடுகள் மட்டும்தான் நமக்கு. அதான் வேதம் சொல்லுது, நீங்கள் தீமை செய்து பாடு அனுபவிப்பதை காட்டிலும் நன்மை செய்து தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது அவன் நலம் அப்படின்னு பேதுரு சொல்வார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ தீமை செய்து பாடு அனுபவிப்பது தேவனுக்கு சித்தமே கிடையாது. ஆனால் ஒருவேளை நன்மை செய்து சில நேரம் பாடு அனுபவிக்கலாம், கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற பாடு. சரிங்களா? ஆமாம். அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம தப்பு பண்ணிட்டு ஐயோ குத்துதே கொடையுதே சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் டிசைன்லேயே கிடையாது. தப்பே பண்ணாமல் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழும்போது சில பிரச்சனைகள் வரும் இல்லையா, அது மட்டும்தான் நமக்கு உண்டு. சரிங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் உங்களுக்கு தேவையான பணம், உங்களுக்கு தேவையான சரீர ஆரோக்கியம், உங்கள் குடும்ப சமாதானம், ஒற்றுமை எல்லாத்தையும் ஆல்ரெடி தந்துட்டார். இனி சுதந்திரிக்கிறது மட்டும்தான் வேலை. ரெண்டாவது, தந்ததோடு மட்டும் இல்லை, அதை சுதந்திரிக்கிற வைப்பார். கையை தட்டி, அதுவும் அவருடைய வேலை தான். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்களும் நானும் சுதந்திரிக்கிற வரைக்கும் விட மாட்டார். ஆமேன். அதுதான் அவருடைய சித்தமே. நீங்களும் நானும் ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் சுதந்திரிக்கணும், ஆரோக்கியத்தையும் ஆவிக்குரிய கனிகளையும் வரங்களையும் சுதந்திரிக்கணும். ஆமேன். அதுதான் அவருடைய வேலையே. நம்புறவங்களுக்கு நடக்கும். ஆமேன். ஹalleluya. Thank you daddy. Hallelujah.
என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவர், அதிசயமானவர். மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு தேவையான ஒட்டுமொத்த ஆசீர்வாதத்தையும் அவர் தந்துட்டார். சுதந்திரிக்க வேண்டியதுதான் வேலை. அதையும் ஒரு சத்தத்தின்படி கீழ்ப்படிஞ்சீங்கன்னா ஈஸியாக சுதந்திரிப்பீங்க. சொல்லுங்க, நாம் தேவன் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை எளிதாய் சுதந்திரிப்போம். பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன். எளிதாய் சுதந்திரிப்போம். ஐஸ்வர்யம் எளிதாய் சுதந்திரிப்போம். ஆரோக்கியம் எளிதாய் சுதந்திரிப்போம். சமாதானம் எளிதாய் சுதந்திரிப்போம். சந்தோஷம் எளிதாய் சுதந்திரிப்போம். இதுதான் தேவனுடைய டிசைன். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் பிரயோஜனப்படும். ஆமேன். ஆமாம். ஹalleluya. Thank you daddy. ஹalleluya. பாருங்க, உங்க பிள்ளைக்காக, பையனுக்காக, சின்ன பையனாக இருக்கிறாப்புல இல்லை பெரிய பையனை வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு சமையல் செஞ்சு வச்சுருக்கிறீங்க. சகோதரிமார்களாக இருந்தால் பிள்ளைக்கு பிடிச்ச டிஷ் ஒன்று செஞ்சு வச்சுருக்கீங்க ஆசைப்பட்டு. பிள்ளைக்கு தெரியவே தெரியாது, சஸ்பென்ஸு தெரியவே தெரியாது. நீங்கள் பிடிச்ச டிஷ்ஷு செஞ்சு வச்சுருக்கிறீங்க. அப்பா வந்தால் பிடிச்ச ஒரு பொருள் வாங்கி வச்சுருக்கிறாப்புல, சரிங்களா? ஆமாம். பிள்ளை வந்து பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏற்கனவே சொல்லி வச்சிட்டிங்கன்னா, மக்களே இன்னைக்கு அம்மா உனக்கு இதை சமைச்சு வைப்பேன்னு சொல்லிட்டீங்கன்னா அது அவன் மைண்டில் அழகாக இருக்கும். ஆமாம், ஸ்கூல் முடிஞ்ச உடனே, காலேஜ் முடிஞ்ச உடனே நேராக எங்கிட்டும் போகாமல் நேராக இங்கே தான் வந்து வண்டி நிற்கும். புரியுதுங்களா? அதே போல் அப்பா ஏதாவது வாங்கி வச்சுருப்பேன்னு சொல்லிட்டு போனார்னா நேராக வண்டி இங்கே தான் வந்திருக்கும். சப்போஸ் தெரியாது அப்படின்னீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, சமைச்சு வச்சுருப்பீங்க, அவங்க பிள்ளைக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே எப்போ வழக்கமாக வர்ற ஆள் இன்னும் காணாது. பார்த்தா அங்கே விளையாண்டுட்டு அப்படி இப்படின்லாம் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோடலாம் வெளியிலலாம் போயிட்டு அப்படி வர கொஞ்சம் டிலே ஆயிரும். உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரியா என்னடா இது இன்னும் காணுமே இன்னும் காணுமே அப்படின்ட்டு இருக்கும். சரிங்களா? ஆனாலும் உங்களுக்கு எத்தனை மணிக்கு வந்தாலும் அதை கொடுத்து அதை சாப்பிட வச்சு பார்த்த பிறகு தான் உங்களுக்கு சந்தோஷமே.
என்ன ஏன் இவ்வளோ நேரம் லேட்டுன்னு, அது நான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன்னு, உனக்காக எவ்வளோக்குள்ளே இதை எடுத்து வச்சுருந்தேன் தெரியுமா, அப்படியா அப்படின்ட்டு அதுக்கு பேர் சாப்பிட. இல்லை வாங்கி வச்ச பொருளை வாங்குறதும் அப்படித்தான். நல்லா புரிஞ்சுவாங்க. அப்படித்தான். ஆமாம், தேவன் உங்களுக்கான எல்லா தேவைகளையும் ஆல்ரெடி வச்சிட்டார். ஆமேன். நீங்கள் அதை சுதந்திரிக்கணும். அதுக்காக தான் அவரும் பிரயாசப்படுறார். நீங்கள் பிரயாசப்படுறதை விட அவர் அதிகமாக பிரயாசப்படுறார். நீங்கள் சுதந்திரிச்சே ஆகணும். ஆமேன். ஏன்னா நீங்கள் அவருடைய பிள்ளைகள். நீங்களும் நானும் இந்த பூமியில் ஆமேன் ஆமாம் அவரை போல வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். ஆமேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனை போல பரிசுத்தமாக வாழணுமா? கண்டிப்பா. அப்படி அது உண்மைன்னா தேவனை போல ஐஸ்வர்யவான்களாகவும் வாழ வேண்டும். அதுவும் உண்மை, ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். பரிசுத்தம் மட்டும் உண்டு, ஆமாம், மற்றதெல்லாம் அங்கே போய் இங்கெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆமாம், இந்த பூமியில தேவனை போல வாழ்வதற்காக தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம், தேவனுடைய பிள்ளைகள். அதனால தான் இயேசு சொன்னார், நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று. சரிங்களா? ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். ஆனால்